பத்து பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்தபடி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். ஒருத்தரும் போக இல்லை. எவ்வளோ சனம் நின்று சொல்லி காப்பாத்து கூப்பிடுது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அண்மையில் இடம்பெற்ற மிகப்பெரிய கோர சம்பவம் Mavadippalli Karaitivu பிரதான் வீதியில் ஏழு மாணவர்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அந்த மாணவர்களோடு பயணித்த மற்றுமொரு சக மாணவன், அந்த விபத்திலே சிக்குண்டு உயிர் தப்பிய மற்றுமொரு மாணவன், அவர் கூறிய கதை இதோ. இறக்காமத்தைச் சேர்ந்த ஹமாஸ் அகமட் என்கின்ற மாணவன் கூறிய உண்மை சம்பவம் தான் இது. சீரற்ற காலநிலை நிலவியதன் காரணமாக சூறாவளியாக மாற்றமடையக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாக வானிலை அவதான நிலைய மத்திய நிலையங்கள் குறிப்பிட்டிருந்த நிலையில் அது மாபெரும் வெள்ளமாக உருவெடுத்தது. கிழக்கு கரையோர பகுதி எங்கிலும் இருக்கக்கூடிய ஊர்கள் அதே போன்று கிராமங்கள் என அனைத்தும் முற்றாக பாதிக்கப்பட்ட நிலையில் நிந்தவூர் காசிபுல் உரும் அரபு கல்லூரியிலும் கூட இந்த மழை மற்றும் வெள்ளத்தினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்திருக்கின்றது. அதன் காரணமாக அந்த கல்லூரியினுடைய அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து அந்த அரபு கல்லூரியினுடைய நிர்வாக சபையினராக கூடியெடுத்த முடிவின் பிரகாரம் குறித்த கல்லூரியிலே மாணவர்கள் தங்குவதற்கான வசதிகள் போதாது, அதே போன்று வகுப்பறைகள், தங்குமிடங்கள் போன்றவற்றில் நீர் வெகுவாக பாதித்திருக்கின்றது. இதன் காரணமாக உரிய உரிய மாணவர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்கலாம் என்கின்ற ஆலோசனை, அதாவது பெற்றோர்கள் உடனான பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டு குறித்த மாணவர்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் கல்லூரியின் ஏற்பாட்டில் ஒரு தனியார் பேருந்து ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. குறித்த மாணவர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்காக sammanthurai மற்றும் இறக்காமம் கல்முனை பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவர்களை அனுப்பி வைப்பதற்காக அந்த அரபு கல்லூரியினுடைய அதிபர், ஆசிரியர்கள் உட்பட குறிப்பிட்ட மாணவர்கள் அந்த பஸ் வண்டியிலே பயணித்து வந்திருக்கின்றார்கள். வருகின்ற வழியிலே அந்த பஸ் வண்டியினுடைய சாரதி அதே போன்று மற்றவர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் குறித்த பேருந்தானது வெள்ள நீர் வழிந்தோடுகின்ற இடங்கள் மூலமாக பயணிக்க சந்தர்ப்பங்கள் இல்லை. ஆகவே அந்த மாணவர்களை உளவு இயந்திரத்தின் மூலமாக அக்கறைக்கு விடுவதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் குறித்த மாணவன் கூறிய விடயமாகத்தான் இதை நான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். முதலாவது தரத்தில் குறிப்பிட்ட அளவு மாணவர்கள் அக்கறைக்கு விடப்பட்டிருக்கின்றார்கள் உளவு இயந்திரத்தின் மூலமாக. இரண்டாவது தரத்தில் இந்த விபத்தில் சிக்கொண்ட மாணவர்கள் உள்ளடங்கலாக இரண்டு மோட்டார் சைக்கிள், அதே போன்று அதனுடைய உரிமையாளர்கள், சாரதி, உளவு இயந்திரத்தினுடைய கூலி ஆட்கள், வேலையாட்கள் என இருவர் என குறிப்பிட்ட நபர்கள் சிறிது தூரம் கடந்து சென்றவுடன் அந்த உளவு இயந்திரமானது திடீரென குடை சாய்ந்திருக்கின்றது. அந்த வேளையில் அந்த இடத்திலே இருந்த அரபு கல்லூரியினுடைய அதிபர் அங்கிருந்த பாதுகாப்பு படைகள் அதே போன்று போலீசாரிடம் நிற்கக்கூடிய மக்களிடம் சென்று கெஞ்சியிருக்கின்றார். இரண்டு கைகளை கூப்பி தங்களுடைய பிள்ளைகளை, மாணவர்களை காப்பாற்றி தருமாறு அவர் கெஞ்சியிருக்கின்றார். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க குறிப்பிட்ட மாணவன், அதாவது இந்த விடயங்களை பதிவு செய்த அந்த மாணவன் தான் அணிந்திருந்த மேலாடையை உடனடியாக கழற்றி கால தாமதமின்றி உடனடியாக அடித்துச் செல்லப்படுகின்ற வெள்ள நீரிலே பாய்ந்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அந்த மதரசா கல்வியை அவர் ஆறு வருடங்களாக தொடர்வதாக கூறியிருக்கின்றார். அந்த ஆறு வருடங்களிலும் பல்வேறு மாணவர்களை அவர் சந்தித்திருக்கின்றார். அதே போன்று குறிப்பிட்ட மாணவர்கள் தன்னோடு அன்பாகவும் பாசமாகவும் பழகுவார். நாங்கள் எப்போதும் சிரித்து கொண்டே பழகுவோம் அப்படி என்று சொல்லியிருக்கின்றார். இவ்வாறான மாணவர்கள், நண்பர்கள் தன்னுடைய கண் எதிரே வெள்ள நீரிலே அடித்து அவர்களுடைய உயிர் காவு கொள்ளப்பட போகின்றது என்பதை நினைத்து பார்க்கும்போது அந்த மாணவன் மிகவும் வேதனை அடைந்திருக்கின்றார். இறக்காமத்தைச் சேர்ந்த அந்த மாணவன் தன்னுடைய ஊரான இறக்காமத்தில் இருக்கக்கூடிய சிறிய குளங்கள் மற்றும் நதிகளிலே சிறு வயதிலிருந்தே விளையாடுவேன். அதே போன்று சில நீச்சல் முறைகளையும் நான் அறிந்திருந்தேன். அவற்றை நான் இந்த இடத்திலே உபயோகப்படுத்தி கொண்டேன். நீச்சல் அடிக்கக்கூடிய அந்த திறனை பயன்படுத்தி ஒரு உயிரையாவது நான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தோடு, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னுடைய நண்பர்கள் சக மாணவர்களுடைய உயிரை நான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வேகத்தோடு நான் அந்த வெள்ள நீரிலே பாய்ந்தேன். பாய்ந்த அடிப்படையிலே இரண்டு மாணவர்களை நான் காப்பாற்றினேன். மாணவர்கள் இருவரை நான் காப்பாற்றினேன் என அவர் கூறியிருக்கின்றார். பல்வேறு சிரமத்தின் அடிப்படையில் அந்த இடத்திலே நிறைய மக்கள் குழுமி இருந்தாலும் கூட காப்பாற்றுவதற்கு யாருமே முன்வரவில்லை என்பது அவர் கூறிய கருத்திலே இருந்து தெளிவாக கிடைக்கின்ற ஒரு சோகமான விடயமாகும். அவ்வாறு ஒரு புறம் இருக்க karaitivu தமிழ் இளைஞர்கள் தங்களுடைய இயந்திர படகிலே உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து வந்து ஏனைய மாணவர்களை மீட்கின்ற பணியிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போன்று என்னையும் அவர்கள் பாதுகாப்பான முறையிலே காப்பாற்றினார்கள் என அவர் கூறியிருக்கின்ற அந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த சொல்லுகின்ற தொனி, அதை போன்று அவர் சொல்கின்ற அந்த விதங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே கண்கலங்கத்தான் வேண்டும். அவ்வாறாக அவருடைய அந்த மாணவர்களுடைய இழப்பு அவரை வெகுவாக பாதித்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக பல்வேறு விடயங்கள் குற்றச்சாட்டுகள் முன்வைத்தாலும் கூட இது ஒரு இயற்கையினுடைய விதியாக இருக்கின்றது. இயற்கை விதியின் அடிப்படையிலேயே இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்திலே அவர்கள் அந்த உயிர் நீத்த உறவுகள் அனைவரும் நலமாக, அதாவது இறைவனுடைய திரு அடிகளிலே அவர்கள் சாந்தி பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் அவர் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு விடயங்களை கூறியவர், நான் பலருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இவ்வாறு நான் காணொலியின் மூலமாக சொல்வதை விட அவர்களை நேரில் நான் சந்தித்து, அதிலும் குறிப்பாக karaitivu இளைஞர்கள் மக்களுக்கு நான் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.